குரு வணக்கம். என்னோட பேர் கோபி ராமநாதன். நான் சென்னையில் இருக்கேன். பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் கடந்த எட்டு வருடமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலாக என்னோடய நண்பர் மூலியமாக பொதுவுடை ஐயா மூர்த்தியை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. போய் மீட் பண்ணேன். அவர் சில விஷயங்கள்லாம் சொன்னார். ஜாதகம் படிங்க அப்படின்னு சொன்னார். நான் வந்துட்டேன். அன்றைக்கி அன்றைக்கி அவரை பார்த்துட்டு வந்துட்டோம். அவருடைய என்னோட நானும் என்னோடய ஃப்ரெண்ட் டிஸ்கஸ் பண்ணுறோம். இது எப்படி ஜி கண்டினியூ பண்ண முடியுமா? Early morning four thirty to six thirty பதினஞ்சு நாள் சொல்கிறாங்க, நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தோம். நானும் படிச்சிருக்கேன், நீங்கள் படிங்க அப்படின்னு தான் சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணோம். கண்டினியூ பண்ணுவோமா முடியாதான்னு தெரியாமல் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட் டேவே பே பண்ணிவிட்டு ஓகே இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருந்தது. அது என்னால் கண்டினியூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, என்னால் கண்டினியூஸாக மூணு மணி நேரம் உட்கார முடியுமா அப்படிங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். என்னால் அந்த மாதிரி நான் இருந்ததே கிடையாது. ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு வேலை நடக்கும், ஒரு கால்ஸ் வரும், அந்த மாதிரி போயிடுவேன். இந்த டைமிங்கிறது வந்து ரொம்ப நான் யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. இந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கால்ஸ் எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். அது அட்டன் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்தது. ஒரு நாள் கூட நான் நாலு மணிக்கு தவறி எந்திரிச்சதே கிடையாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எடுக்கிற பாடங்கள் வந்து நம்மளை அதே இடத்துல உட்கார வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு ஒரு படமே பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஒரு பாட்டு வந்தாலும் எந்திரிச்சு வெளில போயிடுவோம். பட் இங்கே அப்படி கிடையாது. இவங்க பிரேக்கும் எதுவும் கொடுக்கறது கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் லெஷர் டைம் எடுத்துக்கோங்க, நீங்கள் போயிட்டு வந்துக்கோங்க, அந்த மாதிரியும் கிடையாது. ஆனாலும் எல்லாருமே இந்த நான் பார்த்துட்டே இருப்பேன் பார்ட்டிசிபென்ட்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் இருக்காங்களோ ஆறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு வரைக்குமே அந்த அவ்வளோ பேர் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வேலை நிமித்தமாக எல்லாரும் போயிடுறாங்க. அது அது ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேருங்கும் போது நானும் என்னோட பிஸ்னஸ்க்காக சில சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுறேன். அது அதை அதனால எனக்கு அது ஐடியாஸ் இருக்கு. இது எவ்வளோ ஒர்க் பண்ணியிருந்தா, எத்தனை நாள் தூக்கம் இல்லாமல் இருந்திருந்து அது ஒன்று ஒன்றையும் செக் பண்ணி செக் பண்ணி ப்ரூவன் மட்டும்தான் இல்லை சாஃப்ட்வேர் என்டர் பண்ண முடியும். ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி போட்டு இதை எடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நானும் ஒரு சாஃப்ட்வேர் இது மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கேன். அதனால அதோட கஷ்டங்கள் எனக்கு கண்டிப்பாக புரியும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கோச் என்னோட கோச் வந்து நல்லநாயகி மேடம், அவங்கள பற்றி சொல்லணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஃபோன் பண்ணி இதில் என்ன இருக்குது இது சொல்லுங்க, இதில் என்ன இருக்குது இது சொல்லுங்க, இது என்னன்னு கொஸ்டின் பண்ணிட்டே இருக்காங்க இருப்பாங்க. அது இல்லாமல் பர்சனலாகவும் சில ஒரு எப்படி சொல்றது, நமக்கு கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நீ இதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, இது இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்ற உரிமையா சொல்ற மாதிரி எனக்கு சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது சார், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரோட அணுகுமுறையும் நல்லா இருந்தது. இது ஒரு வியாபார நோக்கம் இல்லை தாண்டி இவங்க ஒரு மக்கள் இது பலன் பெறணும், இதுல எல்லாருக்கும் அனுபவம் கிடைக்கணும், இது இதை பத்தின விழிப்புணர்வு எல்லாருக்கும் வரணுங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா மற்றவங்க பாத்தீங்க அப்படின்னா பதினாலுல கிளாஸ்ன்னு சொல்லி அட்டன் பண்றவங்க அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணாதவங்க போங்கன்னு சொல்லிட்டு போற பிசினஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நாங்க கொடுக்குறோம், நீங்க எடுத்துக்கல, அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. பட் இங்க அப்படி கிடையாது. யாரையும் யாரும் ஒளியவும் முடியல. கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு நான் வந்து தூங்கிக்கிட்டு கேட்கறேன், படுத்துட்டு தூங்குறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டென்ஷன் வந்து எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். இது கூட நான் பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். குருமார்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you so much.